என்ன அடிக்கிற உங்க அப்பா திருடா. மாமா அப்பச்சா,
மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா,
அப்பாவை பார்த்தாலும் பயம், அப்பாவை பார்த்தாலும் பயம், அக்காவை பார்த்தாலும் பயம், வாயாவை பார்த்தா
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
தெரு தெருவால இருந்தா வயிறு
தெரு தெருவாளையுரண்டா,
தெரு தெருவால இருந்தா செருப்பாக தேயிரம் நெருப்பாக பார்த்தா
நெஞ்சம் தாங்குமா?
மாமா பையா.
மாமா பையா, மாமா பையா.
என்ன செய்றாங்க? எதுக்கு அவுக்குறாரா? எதுக்கு அவுக்குறாரா? ஏய், ஏன் அந்த பையன் என்ன பார்த்து கண்ணு அடிக்குதே? ஏய், நான் எங்க கூப்பிட இருக்கேன்? எது கண்ணு அடிச்சு என்ன பார்த்து?
வானவில் பாய்ஸ்.
வானவி எங்க கூப்பிட இருக்கேன்? சொல்லு, சொன்னாதான் வருவேன் நானு. சொல்றா.
இங்க மா
ஏய்,
இங்க மானா பாடு பாடு
பாடு எது கூப்பிட சொல்லு. ஏய், எங்கடா கூப்பிட இருக்கேன்னா?
அம்மாலும்
ஏய், வாய புளிங்க நீ எப்படியே எது சொல்லு? என்ன தட்டா? என்னது?
ஒயின் ஷாப்பு வர ஒயின் ஷாப்பு வர வாத்தா தாலி ஒயின் ஷாப்பு வர ரெண்டு கோக்கரம் மாமான்னு நான் நினைச்சேன்.
எதுக்குடா? ஏய், எப்ப சொன்ன? என்ன நினைச்சா?
சரியான பூனை காசு வாயில என் கோல முடியாது. மாமான்னு நான் நினைச்சேன், மாமான்னு நான் நினைச்சேன்.
நினைச்ச
ஆனா மரியாதை இல்ல. அது ஏ மாமா பையா, அட லக்காடி பையா,
மாமா பையா.
ஏய்,
அட பிராமணி பையா, அட புண்டத்தனமா சிரிக்காதடா, பார்த்தா தெரியா
என்ன கல் வச்சுக்கிற பிள்ளைடா? நல்லா வச்சுக்கிறா.
இல்ல ஆம்பளை மாதிரி
ஆம்பளை வேண்டாம்.
சும்மா அடிக்காத, முட்டை ஒஞ்சிடும்.
ஏன்? ஐயோ, முட்டை ஒட்டிடுமா? என்ன முட்டை?
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன்.
பாம்பு முட்டை ஆட வச்சுக்கிறேன். பாம்பு என்ன பையன் எனக்கு? அவன் என்ன பாம்பு?
அனகொண்டா
அண்ணா கொண்டா, அண்ணா கொண்டா.
உலகார பாவி, முட்டை மேலேயே பாம்பு பட்டுக்குது.
வெளி வந்து போது
இதை அடிக்கணும். இந்த ஏறத்துல என் பாம்பை கிளம்பணும், அது விஷத்தை கத்தணும், அதை பார்த்து
கிளம்பணும், கக்கணும்.
அதை நான் நம்பணும் நீ சொல்றேன். நான் சொல்றதை நம்பணும்.
நான் ஒரு விளக்கம் சிரித்து வாழ வேண்டும்.
விராட்!
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அழகான நல்ல நாளில் அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அழகான சொல்ற அழகான நமது பூதமங்கலம் கிராமம், நமது கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு செல்வ விநாயகர், அருள்மிகு அக்னி மாரியம்மன் மற்றும் கமலக்கன்னியம்மன் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான மகா கும்பாபிஷேகம் செய்து நீங்கள் அனைவரும் பார்த்து ரசிப்பதற்காக எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களாக விளங்கக்கூடிய நமது பூதமங்கல ஓட்டுநர் அனைவருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அழகான வேலையிலே அன்பு உள்ளம் கொண்ட அனுப்பு இதே அன்பு உள்ளம் கொண்ட நன்றி நன்றி அண்ணா. நமது பூதமங்கலம் எங்கள் கலைதேவி நாடக மன்ற ரசிகர் முருகன் என்று சொல்லக்கூடிய அருமை ஐயா அடியே எனக்காக பொன்னாடை சாட்டியிருக்கிறார். அன்னாருக்காக மனமார்ந்த நன்றி. அதாவது அன்பு உள்ளம் கொண்ட விக்னேஷ் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம் இருவரும் ஒன்றாக சேர்ந்து அடியேன் எனக்காக ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஐம்பது ரூபாய் குறைகிறது. நன்றி நன்றி. நமது சேத்துப்பட்டு பகுதியில் வாழக்கூடிய சசிகலா ரவி என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளங்கள் ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார். பார்க்கறான் நாளி மோகன் பார்க்கறான், வாங்கிக் கொள்வான் என்று நினைக்கிறேன். வைத்து விடுகிறேன். நன்றி வணக்கம். அடுத்து.